வணக்கம் மக்களே. முன்னாள் அமைச்சர் vaithilingam திமுக இணைஞ்சதை தொடர்ந்து தானும் திமுகவுல சேரப்போகிறதா வெளியாகிற தகவல்கள் முற்றிலும் தவறானவை அப்படின்னு முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் எம்எல்ஏவாகவும் கடந்த எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில சுற்றுலாத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்தவர் தான் வெல்லமண்டி நடராஜன். அதிமுக பிளவின் போது ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில ஓபிஎஸ் அணியுடைய முக்கிய தலைவரான vaithilingam முதல்வர் stalin முன்னிலையில திமுக இணைஞ்சிட்டாரு. அவரோட வெல்லமண்டி நடராஜனும் திமுகவுக்கு செல்ல இருக்குவதா தகவல் பரவியது. இதை குறித்து திருச்சியில செய்தியாளர்களை சந்திச்ச வெல்லமண்டி நடராஜன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் திமுக இணைய போறதா சொல்றது முற்றிலுமான பொய்யான தகவல். நான் திருச்சியில தான் இருக்கேன், எங்கேயும் ஓடி போகல. எனக்கு திமுக சேர்ற எண்ணம் துளி கூட கிடையாது. நான் எப்பவுமே முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தோட தான் இருப்பேன், தொடர்ந்து பயணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் எடுக்கிற முடிவுகள் ஆணித்தரமாகவும் நிரந்தரமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதிமுக 5 முறை மாவட்ட செயலாளராகவும் 16 ஆண்டுகள் அவைத்தலைவராகவும் பதவி வகிச்சிருக்கேன். தற்போதைய சூழ்நிலையில கூட்டணி குறித்து கருத்து சொல்லும் பெரிய இடத்துல நான் இல்ல. vaithilingam இது தொடர்பா என்கிட்ட எதுவும் பேசல அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. செய்தியாளர்கள் அவர்கிட்ட அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில சேரும் எண்ணம் இருக்கா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு பதில் கொடுத்த அவரு, அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய காலம் இருக்கு, நேரமும் இருக்கு, இப்போ அதுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்னு மலுபலா தெரிவிச்சிருக்காரு. வைத்தியலிங்கத்தின் வெளியேற்றத்தை தொடர்ந்து ஓபிஎஸ் அணியில அடுத்தடுத்த வெளியேற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வெல்லமண்டி நடராஜனுடைய இந்த விளக்கம் ஓபிஎஸ் தரப்புக்கு சற்று நிம்மதியை கொடுத்திருக்கிறதா அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. நன்றி, வணக்கம்.